மேலான இறுதி தூதர், மனித புனிதர், அல்லாஹுவால் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட அருள்கொடை திரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், வீரத்தின் விளைநிலமாம், தியாகத்தின் மறு உருவமாம் அல்லாஹுவின் தூதருக்கு அல்லாஹுவால் தந்த மிகப்பெரிய ஒரு பரிசாக இருக்கக்கூடிய இமாம் அலி அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சொர்க்கத்தின் தலைவியாம் அல்லாஹுவின் தூதரின் பொன்மகளாம் திரு ஃபாத்திமா அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சமாதானத்தின் தூதுவர் சாந்த சுரூபி அல்லாஹுடைய பாதையில் சமாதானம் ஏற்பட வேண்டும் என்று தனது இன்னுயிரை தியாகம் செய்த இமாம் ஹசன் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், இந்த உலகத்தில் எங்கெல்லாம் வீரம் என்று ஒரு சொல் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் தியாகம் என்று ஒரு சொல் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ, அவர்களுக்கு எதிராக திமிரி எழக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க அந்த எழுச்சிக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இமாம் ஹுசைன் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வழித்தோன்றலில் வர இருக்கக்கூடிய நாமெல்லாம் மிகவும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அல்லாஹுவின் தூதரின் குடும்பத்தில் இருந்து இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் ஃபாத்திமா அவர்களுடைய பிள்ளையாக வரக்கூடிய இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும், நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று இந்த நல்ல நாளில் பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் என்பது அல்லாஹுடைய மாதமாக இருக்கக்கூடிய ரமலான் மாதத்தை முடித்து ஒரு தியாகத்தினுடைய முன்னோட்டமாக உணவருந்துவதை தடை செய்து, இன்னும் அல்லாஹ் தடை செய்த அனைத்து விஷயங்களுக்கும் கட்டுப்பட்டு ஒரு 12 மணி நேரம் கட்டுப்பட்டவனாக இருக்கக்கூடிய, 12 மணி நேரம் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு பரீட்சையில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதாவது வெளி உலகிற்கு இவர்கள் முஸ்லீம் என்பதற்கான அடையாளமாக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சில விஷயங்களில் நாம் வெற்றி அடைந்திருக்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே ஒரு முஸ்லீம் என்றால் என்ன, அதுதான் உண்மையான வெற்றி. அந்த சூழல் இப்போது இருக்கிறதா? இதை வந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திருமறை குரான் ரமலான்ல இறங்கப்பட்டுச்சு. இறங்குனது எதற்காக? இந்த முழு உலகத்திலையும் அந்த திருமறை குரான் வந்து ஆட்சி பீடத்தில் இருக்கணும். திருமறை குரானுடைய சட்டங்கள் மட்டும்தான் சட்டம். திருமறை குரான் என்ன சொல்லுதோ அதை தவிர பாக்கி இருக்கக்கூடிய அனைத்து தீன்களும் நிராகரிக்கப்பட வேண்டிய தீன், அதை தவிர அனைத்து இருக்கக்கூடிய தீன்களும் அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய தீன் அப்படிங்கிறது. அப்போ இந்த தீனை மறைத்து விட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆளுமையாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய வேதத்தை மறைத்து விட்டு இஸ்லாத்தை வெறும் சடங்கு சம்பிரதாயத்தில் வந்து புகுத்தி வச்சிருக்காங்க. அது யார் புகுத்தி வச்சிருக்கா அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹுடைய எதிரி, அல்லாஹுவின் தூதருடைய எதிரி, அல்லாஹுவின் குடும்பம், அல்லாஹுடைய தூதருடைய குடும்பமான அஹ்லுல் பைத் குடும்பத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த யஹ்ஜூஜ் மஹஜூஜ்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தார்களும் சைத்தானும்.
இப்போ இதில் வந்து நம்ம இன்னைக்கு பெருநாளை கொண்டாடிட்டு அல்லாஹ் அக்பர் எல்லாம் சொல்லி நம்ம உட்கார்ந்துருக்கோம். ஆனால் இப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய சூழல் இருக்கா அப்படின்னா கிடையாது. என்ன அப்படின்னா இஸ்லாத்தில் வந்து கொண்டாட்டங்களுக்கு அனுமதி கிடையாது. கொண்டாட்டம் அதாவது மகிழ்ச்சி ஒன்று இருக்கு, நிம்மதி ஒன்று இருக்கு, மகிழ்ச்சி ஒன்று இருக்கு, நிம்மதி ஒன்று இருக்கு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஒன்று இருக்கு. இஸ்லாம் வந்து இஸ்லாம்ங்கிறதே வந்து எப்படி அப்படின்னா, என்றைக்கு இந்த ஹிரா குகையில வந்து 1400 வருஷத்துக்கு முந்தி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து வஹி இறங்குச்சோ அதுலேருந்து என்ன ஆரம்பிக்கு, பிரச்சனைகள் தான் ஆரம்பிக்கு. வஹி வந்து ஆரம்பிச்ச உடனே அவர்களுக்கு கடுமையான பணி சுமத்தப்பட்டது. அந்த பணி நிமித்தமாக அவங்க வெளியில போய் சொன்னா கடுமையான அழுத்தங்களும் எதிர்ப்புகளும் தான் வரும். நமக்கு நேரமே கிடையாது, சிரிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய 23 வருட வாழ்க்கையில அவங்களுடைய அந்த கடுவப்பல் தெரியாத அளவுக்கு வந்து ஒருக்க ரெண்டு தடவை தான் சிரிச்சிருக்காங்க. இதுல நம்ம என்ன சொல்ல வாரோம் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய முழு உலக நாடுகளும் கிட்டத்தட்ட 63 நாடுகள் இருக்கு. இல்ல ஜனத்தொகைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலகத்துல வந்து ரெண்டாவது முஸ்லீம் ஜனத்தொகை இருக்கக்கூடியது இந்தியா. இப்படிலாம் நம்ம இருக்கு. ஆனால் இங்கே உள்ள முஸ்லீம்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இந்த உலக வாழ்க்கையில முற்றிலுமாக மூழ்கி இருக்கக்கூடிய குஃபார்களாக இருக்காங்க. அதாவது பேர் அரபியில வச்சிருக்காங்க, முஸ்லீமா இருக்காங்க. அவர்களுடைய முஸ்லீம்ங்க கூடிய இது எது எப்படி இருக்கும் அப்படின்னா, இறை தூதருடைய 23 வருட வாழ்க்கை, அதற்கு பிறகு அவர்கள் விட்டு சென்ற அவர்களுடைய பரிசுத்த குடும்பமான அஹ்லுல் பைத்தார்களுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அப்படி ஒரு வாழ்க்கை அமைப்புல நாம இருந்தோம்னா தான் நம் சரியான இஸ்லாத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நான் சொல்றது புரியலைன்னா நீங்க திருப்பி யோசனை பண்ணி பாருங்க, தெளிவா புரியும். என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்தது ஒரு அரசாங்கம், அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்தது இந்த உலகத்துல ஒரு ரூல், அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்தது சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் தஸ்பீஹ் மணி விட்டு உருட்டுறது கிடையாது. அந்த தீன் இந்த உலகத்துல மேலோங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய பாதையில் நம்முடைய உயிர்களை தியாகம் செய்யணும். அந்த உயிர்களை தியாகம் செய்வதற்கு இஸ்லாத்துல வந்து துறவரம் கிடையாது. இது வந்து பெண்கள் நீங்க குறிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். இஸ்லாத்துல துறவரம் கிடையாது. இன்னைக்கு RSSல வந்து ஊழியர்கள் பலரும் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து திருமணம் முடிக்காம தனது வாழ்நாளை முழுவதும் அவருடைய மதத்துக்காக அர்ப்பணம் செய்யறாங்க. ஆனா இஸ்லாம் வந்து துறவரத்தை வந்து இதா சொல்லல. அப்ப என்ன அப்படின்னா, இந்த தீன் நிலைநாட்டப்பட வேண்டியதுல முக்கியமான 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 பங்களிப்பு வந்து தாய்மார்கள்ட்ட தான் இருக்கு. அப்போ தாய்மார்கள் வந்து நெருப்பா இருக்கணும். எந்த விஷயத்துல? சைத்தானுடைய விஷயத்துல தாய்மார்கள் வந்து முழுமையாக அடிபணியணும் அல்லாவுக்கு. அப்படி அடிபணிந்து அல்லாவுக்கு அடிபணிந்து இருந்தீங்கன்னா தான் அந்த குடும்பத்துல சமாதானம் நிலை வரும். அப்படி அந்த குடும்பத்துல சமாதானம் நிலை வரும் பொழுது, அல்லாவை முழுமையாக பற்றி பிடிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பேராசைகள் இருக்காது. இன்றைக்கு இந்த முஸ்லீம்களுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இவர்களுடைய மாட மாளிகை, கோட கோபுரம், காரு, பென்ஸ் காரு, இந்த மாதிரி இன்னைக்கு பண செழிப்பில் இருக்கக்கூடியது முஸ்லீம்கள். இறை தூதருடைய வாழ்ந்த காலத்துல இப்படி இருந்துச்சா? இல்ல. சரி, ஒருத்தன்ட்ட போய் நீங்க இந்த மாதிரிலாம் இருக்கலன்னு கேட்டா அவன் சொல்லக்கூடிய காரணம் வீடு, மனைவி, எங்களுடைய வீட்டில் வந்து அவங்களுக்கு மனைவிக்கு பொருளாதார ஆசை, எல்லாரையும் மாதிரி நாம இருக்கணும் அப்படிங்கிறது சொல்றாங்க. இதை இவர்கள் சொல்வதற்கு குற்றவாளி வந்து இந்த கணவன் தான் குற்றவாளி. ஏன்னா இந்த கணவன் வந்து தனது மனைவிக்கு இறை தூதருடைய வாழ்வியல், அவருடைய குடும்பத்துடைய வாழ்வியல், அன்னை ஃபாத்திமா உலகத்திலே செல்வந்தர், அவங்க உலகத்திலேயே செல்வந்தர் யார் அப்படின்னா அன்னை ஃபாத்திமாவுடைய அம்மா ஹதிஜா அம்மா. அவங்க அப்பேற்பட்ட செல்வந்தருடைய மகள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவர்களுடைய புதல்வர்கள், அவர்கள் வந்து ரொம்ப அதாவது பாசங்கள் எல்லாம் இருக்கும். அல்லாஹ் வந்து சொல்றான் 100 விதமான பாசத்துல 1% தான் அல்லாஹ் இறக்கியிருக்கேன் அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ்வுடைய ஹபீபு, அல்லாஹ்வுடைய ஹபீபு, அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரிய அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரனா இருக்கக்கூடியவங்க எப்பேற்பட்ட பாசத்தோடு இருந்திருப்பாங்க. அவர்கள் இந்த அவருடைய வேல்யூ என்ன, நம்மளை மாதிரி ஒரு அற்பமான உயிர் கிடையாது, நம்மளை மாதிரி ஒரு சாதாரணமானவங்க கிடையாது. அவங்க வந்து மிகப்பெரிய உலக அளவில் பேசப்பட வேண்டியவங்க, சொர்க்கத்தில் தலைவராக இருக்கக்கூடியவங்க. அவங்க உயிரையே தியாகம் செய்வதற்கு தயாராக இருந்தாங்க. அப்படி நாம வந்து தியாகத்துக்கு தயாராக இருக்கணும். பெருநாள்னா ட்ரெஸ் எடுக்கணும், நான் பாலிஷ் போடணும், மருதாணி வைக்கணும், இந்த மாதிரியான ஒரு அது செய்யலாம். இது எதற்காக அப்படிங்கிறத நல்லா தயவு செஞ்சு கவனமாக கேட்டுக்கிடுங்க. இஸ்லாம் வந்த காலங்களில் நேரமே கிடையாது. இஸ்லாமுங்க கூடிய அந்த இது இருக்கும்போது போர்களும், ஏன்னா ஒரு கடமை சுமத்தப்பட்டாச்சு. அந்த ஊரில் வந்து 50 சாராய கடை இருக்கு, இந்த ஊரில் வந்து ஒரு 100 காலேஜுங்க பேரில் வந்து அநியாயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படின்னா இங்கே இருக்க முஸ்லீமுக்கு அது கடமை. அங்கே போய் அந்த அவர்களுக்கு வந்து தீன் இதுதான், இப்படி தான் இருக்கணும், ரூல் அல்லாஹ் இறக்கியிருக்கான், உங்களுடைய மன இச்சை கிடையாதுன்னு சொல்லி அவர்கள்ட்ட வந்து கரத்தால் தடுக்கணும். தீமையை வந்து முதல்ல கரத்தால் தான் இஸ்லாம் தடுக்க சொல்லியிருக்கு. அப்படி தடுக்க போகும்பொழுது என்ன வரும்? உடனே அவங்களுக்கு வந்து பூ விலங்கு வராது, இஸ்லாம் போட்டிருக்கக்கூடிய இந்த விலங்கு தான் வரும். அது ரொம்ப கடினமானது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சூழலுக்கு வந்து பெண்கள் ஒத்துழைத்தால் மட்டும்தான் அது நடக்கும். அப்ப இதுல சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த கால சூழல் ரொம்ப மோசமானதாக இருக்கு. இப்ப கூட நம்ம வந்து இப்ப இருக்கக்கூடிய வெயில், ஒரு 40 வயசு ஒரு 50 வயசு உள்ளவங்க எல்லாருமே சொல்றாங்க, எங்க வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு வெயிலை நாங்கள் பார்த்ததில்லை, அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கு அப்படிங்காங்க. நாம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இது 1445வது வருடம், இன்னும் 50 வருஷமா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. உலகம் வந்து ரொம்ப மாறி, நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம், அதாவது பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வச்சு ஈமான வித்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு வேதத்தை விட்டு நோன்பு வைக்க விடாம எப்படியாவது சைத்தானை வணங்கக்கூடியதுக்கு வந்து அச்சாணியாக இருக்கக்கூடியது பல இடங்கள்லையும் பெண்கள் தான் இருக்காங்க. அப்ப என்ன செய்றீங்கன்னா, பிள்ளைய வந்து அப்படியே கொண்டு போய் அந்த அடுப்புக்குள்ள உள்ள திணிக்கிய, நீங்க நல்ல விரவோடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அடுப்புல நீங்க திணிக்கிய. இப்படி செய்யாம அல்லாஹ்வுடைய தீனுக்காக இந்த உலகம்ங்கக்கூடிய சிறையில, இந்த உலகம்ங்கக்கூடிய நரகத்துல இதை அனுபவித்து வாழ்வதற்கு தைரியத்தையும் திறனையும் யார் ஊட்டணும் அப்படின்னா தாய்மார்கள் தான் ஊட்டணும். நீங்க தான் அதற்கு முன்னோடியா இருக்கணும். இது நானாக சொல்லல, இஸ்லாமிய வரலாற்று நம்ம படிச்சோம் அப்படின்னா தெள்ள தெளிவாக விளங்கும். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் பொழுது தாய்மார்கள் தியாகம் செய்ய முன் வரணும்.
ஒவ்வொரு வீடுகள்லையும் முதல்ல சொல்ல துறவரம் கிடையாது. ஒரு கணவன் மனைவி உறவு அல்லது ஒரு குடும்பத்தில் தாய் மகனுடைய உறவு, சகோதர உறவு, இது எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா சைத்தானிய வழிமுறையில தான் இருக்கு. ஒரு குடும்பத்தில் ஒருத்தனை சந்திச்சா என்ன பேசுறாங்க, நீ என்ன செஞ்சிருக்க, நீ என்ன வாங்கியிருக்க, நீ உனக்கு தொழில் எப்படி போகுது, இந்த மாதிரி இது வந்து சைத்தானுடைய வார்த்தை. உன்னுடைய தீன் எப்படி இருக்கு, குர்ஆன் ஒரு நாளைக்கு எத்தனை நாள் படிக்க, உங்க வீடு அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் எத்தனை தெரியும், இஸ்லாத்துக்காக என்ன நீங்க தியாகம் பண்ணியிருக்கீங்க, இஸ்லாத்துக்காக நீங்க எத்தனை பேர்ட்ட போய் இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு நாம வாழக்கூடிய நாடு வந்து இந்த இடத்துல இப்படி நாலு பேர் எடுத்துக்கிடுங்க, நாலுல அந்த ஒருத்தர் தான் முஸ்லீமு, 3 பேர் மற்ற இதுல இருக்காங்க. இவங்க இந்த 2 பேருக்கு நம்ம சொன்னோம்னாலே இஸ்லாம் வந்து பெரும்பான்மை ஆகும். இதை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு சூழல் இங்க வந்து தீன் வந்து குடும்பங்கள்ல பேசப்படணும். அப்படி பேசப்பட்டால்தான் துறவரம் இல்லாமல் அந்த கூட்டமைப்பா இருந்தால்தான் அங்க தீன் வந்து நிலைத்து நிற்கும். இஸ்லாம்ங்கிறது வந்து தனி நபருடைய இது கிடையாது. இஸ்லாம்னாலே அடுத்த செகண்ட் வந்து அது கூட்டமைப்பாக மாறிடும். அப்ப அந்த கூட்டமைப்பு என்ன அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு காமிச்சு தந்திருக்கிறது எல்லாமே தியாகமும் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் அல்லாஹ்வுக்காக. இந்த தியாகம், இந்த சகிப்புத்தன்மை இதெல்லாம் எதற்கு அப்படின்னா இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதற்காக உங்களுடைய தந்தைமார்களும் உங்களுடைய சகோதரர்களும் உங்களுடைய பிள்ளைகளும் பாசத்தோடு வளரக்கூடிய பிள்ளைகளும் உங்களுடைய எங்கே உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் நீங்க சொல்லக்கூடிய நீங்க பயப்படக்கூடிய உங்களுடைய வியாபாரமோ அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விட உங்களுக்கு விருப்பமானவையாக இருந்தால், அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில போய் அல்லாஹ் ஒருத்தன் தான் கடவுள்னு சொல்வதை விட வீடு கட்டணும், அல்லாஹ் ஒருத்தன் தான் சொல்வதை விட நல்ல சம்பளம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது, தான் புள்ள வாங்கணும்னு நினைக்கிறது. உங்க புள்ள வந்து ஒருத்தன்ட்ட போய் தீனை சொல்லி ஒருத்தன்ட்ட அடிபட்டோம்னா கூட அவனுக்கு சொர்க்கம் அங்கே கன்ஃபார்ம் ஆகுது. அவன் வந்து படிச்சு ஒரு 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்குதான் அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான கான்செப்ட்ல நீங்க பண்றீங்க அப்படின்னா, பெருமையின் காரணமாக இருந்தால் அல்லது இந்த உலகம் நிரந்தரமா இருக்கும் காரணமாக இருந்தால் அந்த பிள்ளையை அப்படியே பேக் பண்ணி அப்போ சொன்ன மாதிரி நம்ம அந்த நரகத்துக்கு தள்ளுறோம் அப்படிங்கிறது. அப்போ இதுக்கு வந்து எல்லா வீடுகளிலும் உரையாடப்பட வேண்டியது இந்த தீன். அடுத்தாக்கில் இப்போ நான் வந்து இன்றைக்கு நம்ம ஆரம்பத்தில் இந்த ஹம்து சலவாத்துன்னு சொல்லக்கூடியதுல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி அல்லாஹ்வுடைய தூதருடைய மகள் அவர்களை சொல்லியிருக்கேன், அவருடைய 2 புதல்வர்களை சொல்லியிருக்கேன். அப்போ இந்த 5 பேர் அல்லாஹ்வுடைய தூதர், ஃபாத்திமா அம்மா, அலி அலைஹிஸ்ஸலாம், ஹசன் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம், இவர்களுடைய தியாகம் தெரியாத வீடுகள், இவர்களை பற்றி பேசப்படாத வீடுகள்லாம் வந்து கண்டிப்பாக அது வந்து முஸ்லீம் வீடாக இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து இந்த வஹாபிசம் இன்னொரு 10 நிமிஷத்தில் இன்ஷால்லா முடிச்சிடும், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன் இது வந்து இவ்வளோ காலம் நம்ம மூச்சை துளைச்சு பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா அசத்தியவாதிகள் மேலோங்கி இருக்காங்க. அசத்தியவாதிகள் மேலோங்கி கொண்டாட்டத்தில் மூழ்கி கிடக்காங்க.
அந்த கொண்டாட்டத்துக்காகவே அவர்கள் வாழ்நாளை அர்ப்பணிக்காங்க. ஒரு திருமணம் முடிக்கணும், அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா தேவை. அவன் வந்து பெரிய ஆளாக இருந்தோம்னா 10 கோடிக்கு இது பண்ணுதான், ஒன்றும் இல்லாத இருந்தோம்னா 10,000க்கு பிச்சை எடுத்துக்கிட்டு தான், அல்லது அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். இவர்களுடைய கவனம் எங்கே இருக்குது? இந்த உலகத்தில் இருக்குது. இப்படியே நம்ம வாரோம். இதை தாண்டி வாலண்டியர்ஸ் வேணும். அதாவது நான் சொல்கிறது வந்து பொதுமக்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. வாலண்டியர்ஸ் அதாவது அல்லாவுடைய படை வீரர்கள். இந்த அல்லாவுடைய படை வீரர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஜீரோ. அல்லாவுடைய படைக்குன்னு யாரெல்லாம் வாரானோ, அல்லாவுடைய தீனை நிலைநாட்டம்னு யாரெல்லாம் வாரானோ அவனை வந்து ஒரு அழகான இப்லீஸ் வந்து அப்படியே அல்லாஹ் ரசூல்னு சொல்லி கொண்டு போயிருந்தான். அது யார் அப்படின்னா நேற்று இந்த தென்காசி ஊரில் காஃபிர்களுடைய கூட்டத்தை நம்ம பார்த்தோம். எப்படி காஃபிர்களுடைய கூட்டம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு முஸ்லீம் அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாம் சொல்லணும். இந்த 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 தெருவில் ஒரு குரூப் வந்து தொழுகைக்கு ஏற்பாடு பண்ணுறான், அதை சுற்றி இருக்கவங்களாம் இதை தாண்டி அங்கே போகிறான், அந்த தெருவில் இருக்கவன் இங்கே வரான். இவனு ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் சந்திக்காங்க, சலாம் கூட சொல்லலை. அதனால இவங்க காஃபிர்னு சொல்ல. ஏன்னா இஸ்லாம் உனக்கு கடமை விதிச்சிருக்கு, அதை விட்டு நீ ஏன் போன? இந்த தெருவில் போகிற, அந்த தெருவில் ஜாக் அமைப்பு, இங்கே வந்து டிஎன்டிஜே அமைப்பு, இவங்க ரெண்டு பேரும் ஒரே நாள் பெருநாள் கொண்டாடுதான். இவனு ஒரே நாள் பெருநாள் கொண்டாடினானுல்ல, இந்த ஒரே நாள் பெருநாள் கொண்டாடும் பொழுது 4 ஈத்கா மைதானம் இருந்துச்சா, அப்பவுமே அவங்க காவிரி டிக்ளேர் ஆயிருது. ஒரே தொழுகை, வேற என் தொழுகையிலேயே அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு கிடையாது, பெருநாள் நாள்லையும் கருத்து வேறுபாடு கிடையாது. என்னத்திற்காக இப்படி ஒரே தெருவில் 2 தொழுகை நடந்துச்சு? என்னத்தினால? இவர்கள்ட்ட அல்லாஹ்வை பற்றியான அச்சம் இல்லை, இவர்கள்ட்ட அல்லாஹ் இல்லை, இவர்கள்ட்ட இருக்குது சைத்தான் தான் இருக்கான். அப்போ என்னன்னா இந்த இளைஞர்களை ஃபுல்லாக இந்த வஹாபிசம் வந்து முழுங்கிருச்சு. இந்த வாலண்டியர்ஸாக வாரவன் ரத்தம் கொடுத்ததுனால நன்மை கிடைக்கும்னு நினைக்கவன், பள்ளியாசலில் மைக்கை போட்டால் நல்லதுன்னு நினைக்கவன், 10 நாள் பள்ளியாசலில் போய் படுத்து கிடந்துட்டா நல்லதுன்னு நினைக்கவன், இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து தீனை போதிக்காம இதுவே போதும், வந்து பாய் விரிச்சு வச்சுனா போதும் அப்படின்னு சொல்லி போதிக்கக்கூடிய இந்த வஹாபிசம் மேலோங்கி நிற்கி. இப்படி இந்த வஹாபிசம் மேலோங்கி நிற்கா, இன்னொரு பாட்டு வந்து பொதுமக்கள் அவங்களுக்கு வந்து சாயந்தரம் இன்னைக்கு வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும், எங்கே சீக்கிரம் தொழுவான்னு அங்கே போயிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த அஹ்லுல் பைத்துடைய கூட்டம் இருக்குது தெரியுமா? எது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. ரசூல்லா வந்து அதை முழுமைப்படுத்திட்டு அப்படியே இஸ்லாமுடைய பொறுப்பாளர் யாரு? வலி. வலினா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வலி. அவர்கள்ட்ட இருந்து அப்படியே அது கடந்து கடந்து போய் இந்த அஹ்லுல் பைத்தில் இருக்கக்கூடியது வந்து இப்படி பலகீனமாக தான் இருக்கும். அலி ரலியல்லாஹுடைய படைகள் வந்து எப்படின்னா வீரியமாக இருக்கும் பொருளாதாரத்தில். அவர்களுடைய இதெல்லாம் வந்து பஞ்சம் பரதேசியாக தான் அவங்க பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு வாக்களிக்கப்பட்டவர்கள். அப்போ அந்த படை வந்து இங்கே ஜீரோவாக இருக்குது. நல்லா கவனிங்க, அந்த வந்து இங்கே ஜீரோவாக இருக்குது. அப்போ நான் சொல்ல வர்றது வந்து நீங்கள்லாம் ஏழையாக இருக்கணும்னு சொல்ல வரல. நீங்கள் வந்து இப்போ எல்லாருமே நம்ம எடுத்துக்கிடுவோம். இங்கே இருக்கக்கூடிய நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும், எத்தனை ஆயிரம் கோடி இருந்தாலும், அல்லது பெரிய செல்வாக்கு வந்து திடீர்னு நம்ம பிரதமராகவே ஆனாலும், இன்னையிலேருந்து ஒரு 100வது வருஷத்துல நமக்கு உயிரோடு இருக்க முடியுமா? முடியாது. சரி, முடியாது. அதோடு நம்மளை போட்டு மூடிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகுதான் வாழ்க்கையே இருக்கு.
அதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை வந்து தெளிவாக ரெண்டு படத்தை போட்டு அல்லாஹ் காட்டியிருக்கான். ஒன்று சொர்க்கம், இன்னொன்று நரகம். நீங்கள் வந்து நரகத்துக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா இங்கே நரகத்தை அனுபவிக்கணும், இங்கே கஷ்டங்களை அனுபவிக்கணும், இது வந்து சிறை அப்படிங்கக்கூடியது அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ இதற்காக தியாகம் செய்வதற்கு வந்து ஒவ்வொரு குடும்பமும் முன் வரணும். ஏதோ பெண்ணா கொண்டாடிட்டோம், இந்த ரமலான் முடிஞ்சிச்சு, நாளையோட இது கலந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம்னா நம்மளும் அந்த முஸ்லீம்களுடைய தர்ஜாக்குள்ளே வரமாட்டோம். ஏன்னா முஸ்லீமுடைய தர்ஜா அப்படிங்கிறது என்னன்னா ரசூல்லாவை ஏற்றுக்கிட்டோம். ரசூல்லாவை ஏற்றுக்கிட்டாலும் என்னது, அடுத்த கட்டம் ஃபைட்டு தான். எந்த நேரமும் அவன் ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி இருக்கணும், எந்த நேரமும் அவன் தீனை பற்றி பேசிகிட்டு இருக்கணும். அதே நேரத்தில் இந்த வெற்றிடமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய படை வந்து நாம் உருவாக்கணும். அது என்ன இஸ்லாமிய படை, அதுதான் தெளிவுபடுத்தணும். என்ன படைனா மற்றவர்கள்லாம் சொல்ல மாதிரி அல்ல. அதாவது தீவிரவாதத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது, அந்த தீவிரவாதம் குண்டு வைக்கிறவன் ISIS, jack, TNTJ, Thowheed Jamaat, எந்தெந்த தீவிரவாத அமைப்புகள் இருக்கோ அதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய படை என்ன? நம்ம சொல்லக்கூடிய படை உண்மையான அல்லாஹ்வுடைய படை. அது வந்து ஜமாத்துல் முஸ்லிமின், அது வேற பேர் வைக்காது. என்ன ஜமாத்துல் முஸ்லிம்? முஸ்லிம்களின் கூட்டமைப்பு. அதோடைய நோக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய தீனை இந்த உலகத்துல மேலோங்க செய்வது. எப்படி? ஆயுதம் ஏந்தியா? கிடையாது. எங்களுக்கு எங்களுடைய இறை தூதர் அவர்கள் எதை ஆயுதமாக அறிமுகப்படுத்தினார்களோ அதுதான் எங்களுக்கு ஆயுதம். அது நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி. அது அல்லாமல் சைத்தானிய கருவிகளை கொண்டு நாடுகளை பிடிக்கணும்னு சொல்றது, நாட்டில் ஆட்சி ஏற்படுத்த போறோம்னு சொல்றது, இந்த மாதிரியான இது ஜமாத்துல் முஸ்லிமின் சொல்லலை. ஜமாத்துல் முஸ்லிமின் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த சைத்தானுக்கு எதிரான யுத்தத்துல இறை தூதர் அவர்கள் வந்து எப்படி அவர்களுடைய தளத்தை அமைச்சாங்களோ அப்படிங்கிறது. அது என்னதெல்லாம் அப்படின்னா, இன்றைக்கு வந்து வாள் எடுத்துட்டு சண்டை போட வேண்டிய அவசியம் இன்னைக்கு இல்லை. வந்தா அதுக்கு தயாரா இருக்கணும். அதுக்கு எப்பவும் தயாரா இருந்தால் மட்டும்தான் முஸ்லீம். ரெண்டாவது, குண்டு வைக்கிறது, இந்த வெடிகுண்டு வைக்கிறது, இது வந்து இஸ்லாமியர்கள் செயல் கிடையாது. அதை ஒரு காலமும் யாரும் செய்யக்கூடாது. அது வந்து ஒரு ஹராமானது, அல்லாஹ் தடுத்தது அது. ரெண்டாவது விஷயம், இங்க இருக்கக்கூடிய இந்த தீன், இங்க இருக்க நடைமுறையில் இருக்கக்கூடிய தீன் வந்து இதை முழுமையாக நம்ம ஏற்று நடந்துட்டோம் அப்படின்னா நம்ம அனைவரும் இணை வைப்பாளர்களாக இருப்போம். என்ன தீனு? உங்களுடைய குழந்தைக்கு எப்போ திருமணம் முடிக்கணும் யார் முடிவு பண்ணுவா? உங்களுடைய அதிபதி முடிவு பண்ணுவான். உங்க அதிபதி யாரு? நீங்க தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்பி, எம்எல்ஏ, அவங்க சட்டம் ஏற்றி வச்சிருக்காங்க. அப்போ இந்த அதிபதி அப்படிங்கக்கூடிய இது வந்து தேர்தல் முறையில் இருக்கு. நல்லா கவனிங்க, யாரெல்லாம் போய் தேர்தலில் வாக்களிக்கமோ அல்லாஹ்வை நிராகரிச்சிட்டோம்னு அர்த்தம். இதை கண்டிப்பாக பெண்கள் கவனிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ஒரு நாளைக்கு ஒரு ஆசையில நமக்கு இருக்கக்கூடிய ஒரு இது, ஒரு வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்லாம் இருப்பாங்க. அது அல்லாஹ்வுக்கு நேரடியாக நம்ம இணை வைக்கிறோம். அது மட்டும் இல்லை, இது சொல்லிக்கிட்டு இருக்கணும். இது இணை வைப்பு, இது வந்து ஹராமு, ஹராம் இல்லை, இது தெளிவான இணை வைப்பு, தடை செய்யப்பட்டது கிடையாது. இது இணை வைப்புன்னு சொல்லிட்டான். அல்ல தடையெல்லாம் செய்யணும் செஞ்சுக்கன்ட்டான், செய்யணும் செஞ்சுக்க, உனக்காக ரெடியாக வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கான். அப்போ இந்த விஷயம், அப்போ இதுக்காக நம்ம வந்து உருவாக்கணும். அப்போ இதை சொல்லும்போது கூட சில சிரமங்கள் வரும்.
சட்டப்படி இதெல்லாம் சொன்னால் ஒரு சிரமமும் வராது. இப்படி சொல்றதுனால யார் கோவப்படுவா? சைத்தான் கோவப்படுவான், இப்லீஸ் கோவப்படுவான். அப்போ இந்த இப்லீஸ் வந்து என்ன செய்வான்னா தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லா வீடுகளையும் கொண்டு வருவான். அது வந்து நேரடியாக வராது, வேற ரூட்ல வரும், நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவில் வரும். ஏன்னா இது வந்து ஒரு ஜாக் அமைப்பு மாதிரி இந்த மாதிரி சும்மா கொண்டாட்ட அமைப்புகள் கிடையாது. இது வந்து வழி நிறைந்தது. அப்போ இங்கே என்ன நடக்கணும் அப்படின்னா இபாதத்துக்கள் அதிகமாக இருக்கணும். ஒவ்வொரு முஸ்லீம் வீடுகள்லையும் அது வந்து அதுதான் தாய்மார்களுக்கு திருப்பி திருப்பி சொல்றது, உங்களுடைய வீடுகளில் புறம் பேசுறது சுத்தமாக தவிர்க்கணும். உங்களுடைய வீடுகளில் வந்து குரான் வந்து கட்டாயமாக ஓதணும். டெய்லி அந்த வீட்டில் குரான் ஓதாத வீடு வந்து வீடே இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கணும். அப்படிலாம் வைக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய எதிர்காலம் எல்லாமே வந்து நிம்மதி. முதல்ல சொன்னோம்ல, சந்தோஷம் வந்து தேவையில்லை, நிம்மதி தேவை. அந்த நிம்மதி என்ன அப்படின்னா மரணிச்சே போயிட்டோம், இப்போ ஒன்றும் இல்லை, அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருத்தர் கொல்லப்பட்டாரு, என்னது நிம்மதி, சாந்தி அடைஞ்சிருவோம், அல்ஹம்துலில்லாஹ், அவர் வந்து எங்கே போயிருக்காரு, அல்லாட்ட நிரந்தரமான வாழ்வுக்கு போயிட்டாரு அப்படிங்கக்கூடிய மனநிலையை வந்து நாம எல்லாரும் உருவாக்கி வச்சுக்கணும். அப்படி உருவாக்குவதற்கு முதல்ல என்ன செய்யணும்? அல்லாஹ்வை பிடிக்கணும். அல்லாஹ்வை பிடிக்கிறதுக்கு எது வேணும்? உங்கள்கிட்ட உலக ஆசை இருக்கக்கூடாது. உலகத்துல வந்து வீடு கட்டணும், பங்களா கட்டணும் இருக்கக்கூடாது. வீடு இருக்கு, தங்கத்திலே இருக்கு. நம்ம எதிர்பார்க்கிறதை விட நம்மளை கற்பனை முடியாத அளவுக்கு வந்து அல்லாஹ் நமக்கு வாக்களிச்சிருக்கான். அவன் வாக்கை நம்புங்க, அவனுடைய வாக்கை உறுதியா இருங்க. நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த உபதேசம்ங்கிறது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பெருநாள் உரை இது மாதிரி இது பண்ணிட்டு அவங்களுக்கும் அந்த மக்களுக்கும் உரையாற்றிருக்காங்க. இதுல வந்து ரொம்ப முக்கியமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது இந்த உபதேசத்துக்கு பிறகு ஒரு பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை வந்து எல்லாருமே அவங்கவுங்க மனமுருகி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிடுங்க. இந்த ஜமாத்துல வந்து அல்லாஹ்வுக்காக ஒரு ஐக்கியமாக, அல்லாஹ்வுக்காக உள்ள மார்க்க பணிகளை செய்வதற்காக குறிப்பாக பெண்கள் முன் வரணும். ஏன் அப்படின்னா ஆண்கள் வந்து குடும்பத்தை சுமக்க வேண்டியதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு கடமை. அதனால பெண்கள் வந்து அவங்களுக்கு நிறைய நேரங்கள் இருக்கு. அந்த நேரத்தில் வந்து இப்போ ரசூல்லா காலத்தில் வந்து போருக்கு போவாங்க. போர்க்களத்தில் போய் அவங்களுக்கு ஒரு கேம்ப் போடுவாங்க. இங்கே வந்து கணவர் இருப்பார், அண்ணன் இருப்பார். போரில் அவர் இறந்துருவார். அடுத்தாக்கில் இவங்க 10 பேர் போவாங்க, வீட்டுக்காரெல்லாம் இப்படி தான் வரணும். அப்படியான ஒரு சூழல் இல்லை. இப்போ உங்களுக்கான சூழல் என்ன அப்படின்னா, இந்த இப்போ நான் மேலே சொன்னேன்ல, இந்த அகுல் பைத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய இந்த வஹாபிகளுடைய பிரச்சாரம் மேலோங்கி இருக்குது. ஒரு ஏரியாவை எடுத்துக்கிட்டோம்னா நல்லா நீங்கள் இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. ஜாக் அமைப்புல இருந்து மைக் செட் ஸ்பீக்கர்லாம் வாங்கி வச்சு பிரச்சாரம் பண்ணலாம். இந்த பக்கம் ஒருத்தன் பண்ணலாம். இந்த இப்படி எல்லாரும் பண்றாங்க. என்ன பண்றாங்க? அன்பு பாசத்தை வேறோட பிடுங்குதாங்க. எந்த அன்பு பாசத்தை? கூட்டுதுவா கிடையாது. இந்த கூட்டமாக சேர்ந்து செய்யக்கூடிய எல்லாத்தையுமே தடை செய்யறாங்க. ரசூலா தடை செய்யாத விஷயங்களை. அதுல குறிப்பா இப்போ நம்ம மேல சொன்ன அந்த சஹாபாக்களை பத்தியே இப்போ மக்களுக்கு மறந்துருச்சு, அந்த நபித்தோழர்களை பத்தியே மறந்துருச்சு. இதை வந்து பெண்கள் கையில எடுத்து லட்சியமா வைக்கணும். இப்போ நம்ம பேசுகிறது உங்களுக்கு புரியலைன்னா நீங்க அஹ்லுல் பைத்னா என்ன, உங்க சொல்றது சரிதானாங்கிறத பார்க்கணும். நம்ம இந்த அஹ்லுல் பைத்தை பத்தி ஒரு 20 பேர்கிட்ட சொல்லிடணும், இமாம் மஹதியுடைய வருகையை பத்தி சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாடுகளை நீங்க உருவாக்கணும். அதுல இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, சைத்தானுக்கு எதிரான நம்ம போர் என்னது அப்படின்னா, அலோபதி மருத்துவத்தை முற்றிலுமாக விடணும்.